இனி நான் இதை சுற்றுறோம்.
சுத்துங்க சுத்துங்க, நல்லா சுத்துங்க, நல்ல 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 நல்லா.
அதை கேளாத. இந்த சுற்றுற வேலையெல்லாம் எனக்கு சரி வராதான். என்னையும் கூட்டிக்கொண்டு போ.
பிரச்சனை இல்லை.
சுடுறதுக்கு அண்ணன் அப்ப சுடுறதுக்கு ஆள்
ஆ, சொல்றதுக்கு இல்லை, சொல்றதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கு.
ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க.
அது பிரச்சனை இல்லை.
லாச்சப்பள்ளி சாப்பிட்டுருக்கிறோம், லாக்கர்னோவில் சாப்பிட்டுருக்கிறோம், srilanka வில் சாப்பிட்டுருக்கிறோம். ஆனால் இப்படி பால் சாப்பிட இல்லையா? அது இந்த பால் என்ற அளவு ஒன்றும் வளைஞ்சு வெளியில் போகாமல் இல்லை. அது என்ன இந்த முறுமுறுப்பு தன்மை. இது சொல்லு வேலையில்
ஆ இருக்கு.
கையில் வச்சிருக்கீங்க
ஒரியோ இல்லை இல்லை, ஒருக்கே போட்டு சாப்பிட போகிறேன்.
அதான் சொன்னேன், நான் கையில் வச்சு சாப்பிட்றாரு.
சுடேரியோ.
டேஸ்ட் வாசம் என்னுடைய ஆட்சி அந்த நேரம் தேத்தடி போடுவா. அப்பாடி
அந்தந்த குடும்பங்களுக்குள்ள உள்ளு பார்த்தாலே தெரியும் எப்படின்னு.
அதான் என்ன
எப்படி தெரியுமா? நீங்களே எனக்கு சொன்ன மாதிரி கிடந்த அன்னைக்கு ஒரு நாள். ஆனால் இப்போ பார்க்க
இப்போ ஆண் சமுதாயம் கீழே வந்துட்டு பெண் சமுதாயம் முந்தி.
இப்போ ஆண்கள், இப்போ நீங்கள் நாங்கள் ரெண்டு சொல்லி சொல்லுவோம் என்ன, நாங்கள்லாம் இந்த சமூக உரிமை கேட்டு போராட வேணுமென்ற இது வந்து விடுது.
வேணும்.
நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறீங்களோ தெரியாது, நிறைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறீங்க. நாங்கள் இங்கே தப்பி வந்துட்டோம் இல்லோ. அப்போவே srilanka வில் இருந்து ஓடி வந்துட்டோம், உயிருக்கு பயந்து ஓடி வந்து நாங்கள். வணக்கம் அன்பான என்னுடைய உறவுகளே. நான் உங்கள் tamil kilavan ஒரு கிட்டத்தட்ட 7, 8, 10 நாள் ஆச்சு காணொளி போட்டு இன்றைக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் எங்கேன்னு சொன்னால் எல்லோரும் சுகமாக இருக்கிறீர்களோ அவ்வளோ காணும். இப்போ முக்கியமாக நான் ஒன்று சொல்ல வேணும் என்னென்னு சொன்னால், மழையாலையும் வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்டு எங்கண்ட நாட்டில் மாத்திரமில்லாமல் என்னுடைய நாடு என்று சொல்கிறது விட எங்கண்ட நாடு என்று சொல்லுவோம். அதாவது வந்து இலங்கையில், india வில், மலேசியாவிலேயும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டார்கள். எப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறீர்களோ தெரியாது. நிறைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறீங்க. நாங்கள் இங்கே தப்பி வந்துட்டோம் இல்லோ. அப்போவே srilanka வில் இருந்து ஓடி வந்துட்டோம், உயிருக்கு பயந்து ஓடி வந்து நாங்கள். ஆனால் நீங்கள் அங்கே இருந்து கண்டு அவ்வளவு கஷ்டங்களுக்களையும் நிறைய துன்பங்களுக்களையும் நிறைய இழப்புகளுக்கையும் மத்தியில் வாழ்ந்து ஈடு கொடுத்து வாழ்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களால் ஆறுதல் சொல்லக்கூட முடியாது. இருந்தாலும் இந்த நேரத்தில் நான் அதை நினைவுபடுத்தி கொண்டு வாருங்க, நாங்கள் இன்றைக்கு ஒரு புதுமையான காணொளி என்று எப்பவும் சொல்கிறதான் அப்படி தான். வாருங்க, அந்த காணொளிக்குள்ளே போவோம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கிட்டத்தட்ட இன்றைக்கு இவர்களை சந்தித்து கிட்டத்தட்ட 35 வருஷம் இருக்குமான்னு நினைக்கிறேன். என்ன அப்படித்தானே?
அது கூட இருக்கிறீங்க.
96ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்றைய வந்திருக்கிறேன், இவற்றை வீட்டை வந்திருக்கிறேன். எப்படி வந்தனான் என்று சொன்னால், வணக்கம் வணக்கம், முதல் வணக்கத்தை சொல்லுவான்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஓகே, வணக்கம் சொல்லுவான். எப்படி வந்தனான் என்று சொன்னால், நான் ஒரு நாள் இவளை லாஜப்பல்ல கண்டனேன். லாஜப்பல்ல கண்ட இடத்துல இவர்கள் அவையில கதைகளை இதுகளை கேட்டால் போல் இந்த ஃபங்க்ஷனலில் இந்த பாலப்பம் இருக்குது வேறங்கோ. அந்த பாலப்பம் இப்போ இது ஒரு ஸ்டைல் இல்லை, அப்படி செய்து கொடுக்குற அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் செய்து கொடுக்குறேன். அந்த ஃபங்க்ஷனில் நல்ல மிகவும் சிறப்பாகவும் நல்ல டேஸ்டாகவும் அதோட நல்ல கலை நயத்தோட அந்த இடத்தை அழகுபடுத்தி செய்து கொடுக்குறேன். அப்படி என்று சொன்ன உடனே உங்களுக்கு தெரியும் தானே, எனக்கு அப்போ மட்டும் சரியான விருப்பம் உண்டு. அப்போ நான் சொன்னேன், நானும் கொண்ட விட்டு ஒரு நாளைக்கு வாரணும்னு சொல்லி அதுதான் இன்றைக்கு வந்தேன் நான். வணக்கம்,
வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிறீங்க?
நான் 85ஆம் ஆண்டுலேருந்து இருக்கிறேன்.
85ஆம் ஆண்டில் இருந்து இருக்கிறீங்களா என்ன? அப்போ தெரியும், அப்போ தெரிஞ்ச முகம். இப்போ நான் அடையாளம் காணையில் உங்களை என்ன அப்போ அவவே எனக்கு தெரியாது, பெருசாக தெரியாது. நான் சொல்லுவேன் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சுயிதா.
சுசீலா, சுகிதா.
சுகிதா. சுயிதா.
சுகிதா என்ன? Okay okay okay. அப்போ நாங்கள் இந்த விடயங்களை பற்றி கதைப்போம். ஆனால் நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், எப்படி என்று சொன்னால், நீங்கள் அதாவது வந்து சமூக சேவையிலையும் கொஞ்சம் செய்கிறீர்கள்னு சொல்லி ரெண்டு பேரும் தான், நீங்கள் தனியாக சொல்கிறோன்னு சொல்லப்படாது, ரெண்டு பேரும் தான் செய்கிறீர்கள். அதாவது வந்து எங்கள் நாட்டில் இருக்கிற கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நிறைய உதவி செய்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த சிறந்த உள்ளத்துக்காகவும் தான் நான் தேடி வந்தது. முதல் ஒரு காரணம் அப்பமாக இருக்கலாம், அது எனக்கு சரியான விருப்பம் என்ன சரியே. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் என்ன நான் வந்தால் அப்பம் செய்து தருகிறோன்னா அவங்க ஒன்று சொல்லிச்சுன்னு சந்தோஷம். அவையோட ஃபங்க்ஷனில் செய்த காணொலிகளையும் இதில் கிடைக்கிறேன். நீங்களாக கூட்டிக் கொண்டு இங்கே இவ்வளோ தூரத்துக்கு வந்தீங்களா, அல்லது அவ உங்களை கூட்டிக் கொண்டு வந்தாவா?
நான் தான் இந்த இடத்துல வந்து ஆசைப்பட்டு வந்தேன்.
அவள் தான் என்ன கூட்டி கொண்டு வந்தவா.
இந்த இடத்துக்கு நீங்களாம் அவர் எழுத்து கொண்டு வந்திருக்கிறீங்க. அப்போ உங்கள்கிட்ட எண்ணத்துக்கு தான் அவரெல்லாம் ஆடிக்கொண்டு இருக்கிறாரு என்ன?
அச்சோ வில்லங்கத்தை விலைக்கு பண்றீங்களாடா நீங்க வேற.
சரி, நீங்கள் அதை ஒத்துக்கொண்டா அது
இல்லை, அது அது உண்மைதானே. இப்போ என்ன பிள்ளையும் அதுதானே சரியோ, என்ன பிள்ளையும் அப்படித்தான். நானும் அவர் எண்ணத்துக்கு தான் ஆடுறேன் என்ன
அண்ணா
என்ன எனக்காவா அவாக்கு நான் அவ்வளோதான்.
அப்படிதான்.
ம்.
சில நேரங்களில் அதாவது வந்து என்னென்னு சொன்னால், அதில் நான் சொல்ல விரும்புகிற இது வந்து நோமலாக ஆண் பெண் சம உரிமை என்று எல்லாரும் பேசுகிறேன்.
ஓ
ஆண் பெண் சம உரிமை என்று சொல்லி அப்போ இருந்தே பெண் விடுதலை போராட்டங்கள் என்று கூட நிறைய நடந்திருக்கு. ஆனால் இப்போ பார்க்க
இப்போ ஆண் சமுதாயம் கீழே வந்துட்டு பெண் சமுதாயம் முந்தி
இப்போ ஆண்கள் இப்போ நீங்கள் நாங்கள் என்று சொல்லி சொல்லுவோம் என்ன, நாங்கள்லாம் இந்த சம உரிமை கேட்டு போராட வேணுமென்ற இது வந்து விடுது.
வேணும் கட்டாயம்.
ஆனால் இதில் ஒரு விஷயம் நாங்கள் சொல்கிறதுக்கு கூச்சப்படக்கூடாது. என்ன சொல்லுங்க அப்போ?
இல்லை, இது இது இல்லை, இது உள்ளதான் நாங்கள்லாம் இனி என்ன சொல்ல இல்லை ஆம்பளை மன்றம் ஒன்று தொடங்கி நாங்கள் போராட வேணும்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இங்கே
இப்போ
அதுக்கு நீங்கள் தொடங்க என்ன கேளுங்க, நானும் பாரேன். ஆனால் இதில் நாங்கள் பார்த்துக்கொள்ளேக்க எங்களுக்கு சில வசதிகளை எங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறேன்.
இனி என்ன அது உண்மை, அது உண்மையா?
சரியோ? எங்கள்கிட்ட பங்கள் இப்போ நீங்கள் வந்து இலங்கையில் அல்லது முந்திர காலத்து ஆம்பளையில பார்த்தீங்கன்னா அவையெல்லாம் எல்லாம் குடும்ப பொறுப்பு.
ம்
உண்மைதானா?
ஆனால் இப்போ இங்கே வந்து பார்த்தால் பெண்கள்லாம் குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்துகிறேன். ஆனபடியால் அவை சொல்கிறது தான் நாங்கள் கேட்க வேணும்.
இல்லை இல்லை, இலங்கையிலும் இப்போ வந்து பொம்பளைகள் வந்து நிறைய தொழில்கள் எல்லாம் செய்து அவைகளாலேயே நிறைய குடும்பம் முன்னேறி இருக்கு.
உண்மை, அது உண்மை, அது உண்மை. இப்போ
பார்த்தனீங்களா என்ன
முன்னேறி இருக்குது என்ன?
இப்போ என்ன
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய நிறைய மாற்றங்கள் என்ன?
நிறைய மாற்றங்கள் இப்போ
இப்போ பெண் விடுதலை பெண் விடுதலை என்று அப்போ அத்தனை முக்கினவை எல்லாரும் இப்போ பற்றி கொண்டிருக்க வேணும்.
ம்
ஏனென்றால் இப்போ அது தேவையில்லை.
தேவையில்லை.
ஆனாலும் சில இடங்களில் இருக்கத்தான் செய்யுது என்ன,
இருக்கத்தான் செய்யுது.
இருக்கு சில இடங்கள்ல இருக்கு.
அது நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது என்ன. எப்படி இருக்குன்னு சொன்னால், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இந்த சம உரிமை பெண் விடுதலை பற்றி?
இது
ஆ
இதில் என்னத்தை சொல்லுறது? அந்தந்த குடும்பங்களுக்குள்ள உள்ளு பார்த்தாலே தெரியும் எப்படி என்று.
அதான் என்ன
எப்படி தெரியுமா? நீங்களே எனக்கு சொன்ன மாதிரி கிடந்த அன்றைக்கு ஒரு நாள் இது என்ன பெண் விடுதலை பெண் விடுதலை என்று பொம்பளைகள் தேடி ஓடிக்கொண்டு திரிகினேன், இவங்களுக்கு வேறு வேலை இல்லை சரியோ, இப்போ அவைகளுக்கு விடுதலை தேவையா அப்படின்னு சொன்னீங்களா இல்லையோ?
ஓ, அது சொன்னாதான்.
சரி, ஓகே. அப்போ அவன் கருத்து
ஏனண்டா இப்போ டெவலப் ஆயிட்டு தானே பொம்பளை.
சரியான. ஆனால் உண்மையாக்கா பொம்பளைகள் வந்து நல்ல உஷார் என்ன.
ஓ,
ஓ நல்ல உஷாராக இருக்கிறேன்.
அப்போ அடியமாங்க வேணுன்றீங்க.
இப்போ டெவலப்.
இப்போ
அது ஏன் கேட்குறீங்க சும்மா கிளறுங்க இதெல்லாம் அது எல்லா வீடுகளையும் நடக்கிறானே, உங்களுக்கு நடக்கும் நினைக்கிறேன்.
இது வடிவேலு போட்டு
நடக்கும் நினைக்கிறேன். அப்போ நாங்கள் வந்த விஷயத்தை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு டீ ஒன்று தயார் செய்து கொண்டு இருக்கிறாங்க. என்ன டீ என்று கேட்பேன். இதில் என்னென்ன போட்டிருக்கிறீங்க இந்த டீயில்? டீ
மல்லி, சின்ன சீரகம்,
ஓகே.
கராம்பு, ஏலக்காய், கருவா, குங்குமப்பூ.
ஓ குங்குமப்பூ போட்டுருக்குறீங்க.
குங்குமப்பூ
இவ்வளோத்தையும் மட்டும் கொதிக்க வைக்கிறீங்க.
கொதிக்க வச்சு இனி பால் காய்ச்சி டீ போட போகிறேன்.
ஓகே. இது என்ன போடுறீங்க? ஏலக்காய் பவுடரா?
ஏலக்காய் ஏலக்காய் பவுடர்
ஆஹா, ஏலக்காய் பவுடர் அதுக்குள்ளே போடுறீங்க. இங்கே இது வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. தேயிலை தே தண்ணி.
நிப்பாட்ட போகிறேன். நீ சாரி சாரி சாரி. இதை வந்து நான் இனி சாயம் போட போகிறேன்.
சாயத்தை போட போகிறீங்களா அதுக்குள்ள? ரைட், வடித்து அவ்வளோதையும் வடிக்கிறீங்களா என்ன?
ஓ, எந்த மல்லி எல்லாம் மேலே மேலே வரும்.
சரி, ஓகே.
இப்போ அதான் இப்போ
ஆ எடுங்க, ரெடியாக இருங்க.
இதான்
பாருங்க,
இருக்கு.
அங்கே பின்னாடி கடைக்கு
இது ப்ரௌன் சுகர் என்ன? ஓகே.
வந்தால் தானே தேத்தனி டேஸ்ட்டு.
டேஸ்ட் வாசம்
ம்.
எப்படி ஆச்சி அந்த நேரம் தேத்தண்ணி போடுவா. அப்பாடி ஆத்தி வர அந்த மாதிரி நுரை இருக்கும். பார்க்குற வாசமும் இனிப்பும்
பிளேன் டீயே நல்ல டேஸ்டாக இருக்கும்.
பிளேண்டியாக அந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
ம், உண்மைதான்.
இனி அந்த என்ன சொல்லுவாங்க, அங்கங்கே அடுப்புலேயே இல்லை எரிச்சுதுன்றது
சிவப்பா எடுத்துட்டீங்க.
ஊதி குடிக்குவோம்.
உறிஞ்சி குடிக்கணும்.
உறிஞ்சி குடிக்கணும் சத்தம். சில பேருக்கு இந்த இது ஒரு விநாயகர் மாதிரி இருக்கிறது. ஆனால் இது ஒரு ரசனை இருக்கு.
அந்த இல்லை, அந்த சாப்பாடு ரசித்து சாப்பிடணும் தான் இந்த இது என்ன
என்ன ரசிச்சு சாப்பிட்ற மாதிரி ரசனை இருக்குது. அப்போ நாங்கள் கடை தேத்தண்ணியை குடிச்சுட்டு அப்பம் சுட போகிறேன். நான் வந்து என்னென்றால் இன்றைக்கு சுட சுட அப்பம் சாப்பிட போகிறேன்னா அப்படியே சுடையக்கே எடுத்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறோம். என்ன சரியே, நீ பேர் சாப்பிடு, கொஞ்சம் பொறுத்து சாப்பிடலாமா?
பிரச்சனை பிரச்சனை இல்லை.
இல்லை, பிரச்சனை இல்லை.
பாருங்க, இதில் வந்து மாக்கரைச்சி வச்சிருக்குது. என்ன இதை எப்படி செய்கிற நீங்கள் இந்த மாவை?
இது அரிசி அரைச்சி செய்கிறது என்னன்னா, அரிசி அரைச்சி ஊற போட்டு அரைச்சி தான் இது செய்கிறது.
அரிசி அரைச்சி ஊற போட்டு,
அரிசி மாவில் செய்கிறது இல்லை, அரிசி அரைச்சி செய்கிறது.
அரிசியை அரைச்சி வேறு என்ன கலக்கிற நீங்கள்? இது வேறு ஒன்றுமே அரிசி மா மாத்திரம் தானே.
வேறு ஒன்றுமே கலக்கல, அரிசி மட்டும்தான். அரிசி மட்டும்தான்.
இது தேங்காய் பால், அது தெரியும், பார்க்க தெரியுது.
இது தேங்காய் பால். ஓ,
தேங்காய் பால். ஓகே.
இது சீனி, brown sugar.
Brown sugar. Okay.
இது வந்து ஓரையோ
ஓரியோன்னு சொல்லி ஃப்ரான்ஸ்லேயே ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு பிஸ்கெட்.
பிஸ்கெட் அதோட தூள்.
ஓகே, அதை அரைச்சி வச்சுருக்கிறீங்க.
ஓ, இது நாட்டு சர்க்கரை.
நாட்டு
நாட்டு சர்க்கரை, கரமல், எல்லாத்துலேயும் என்ன போகிறீங்க.
இது கரமல். கரமல். ஓ,
இந்த நாட்டு சர்க்கரைன்னா எந்த நாட்டு சர்க்கரை அது?
எந்த நாட்டு சர்க்கரைன்னு தெரியல, நான் ஒரிஜினல் நாட்டு சர்க்கரை அநேகமாக எங்கட ஊராக இருக்குமென்னு நினைக்கிறேன் நான்.
எங்க நாட்டு சக்கரை
ஓகே ஓகே. இங்கே பாருங்க, அப்பமா எப்படி இங்கே கிட்டவா? இந்த பக்குவத்தில். ஓகே, பால்.
இங்கே வந்து சுகர் அது இதுன்னு சொல்லுவினோம்.
ஓகே ஓகே.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்களே போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க, ரெண்டு கரண்டி விடுறீங்களா என்ன?
ஓ,
எனக்கு ஒருக்கா அப்பம் சுட்டு பார்க்க தர வேணும் என்ன?
ஓகே.
என்ன நாங்கள் இங்கே பிரான்ஸுக்கு வந்து என்ன அங்கே தேத்தனி மிகத்து இங்கே வந்து எல்லாம் பழகிட்டோம்.
அதுதானே. ஆ
இன்றைக்கு
ஆ இதுக்கு
ஓ, இதுக்கு
அதை வைக்கிறேன்.
அது வேக இல்லை.
அது
இல்லை இல்லை, நீங்கள் முதல் திருப்பி தானே போதா?
சரி. இது ரெண்டாவது அமர்த்துங்க அம்மா. வேறு வேறு.
ஆ சரி சரி.
சரி
இப்போ நீ திருப்பி சொல்லு.
சொல்ல வேறையில் கொஞ்சம் பொறுத்து சொல்கிறேன்.
எனக்கு பேப்பர்
இந்தாங்க கொண்டு
அது பேர் அப்போ சாப்பிட்டு கொண்டிருக்க தண்ணி வலிச்சு கொடுத்து
வணக்கம் வேணாம்.
நான் தேங்காய் பால்.
எங்க வாங்க உங்களுக்கு
போல விடுங்க, வழியில் போல விட்டுருங்க. அதுக்கு போல விடுங்க.
முதலாவது அப்பம் பாருங்க, ரெண்டாவது அப்பமா?
அடுத்தது பிளேட்டில் பிடிச்சி சாப்பிடுங்க.
ஆ இல்லை, முதல்
பிளேட்டில் பிடிச்சி சாப்பிடுங்க. ஒரையோ
இது ரெண்டாயிரம்.
அங்கே கையில் வச்சிருக்கீங்க
ஒரியோ இல்லை இல்லை, ஒருகே போட்டு சாப்பிட போகிறேன்.
அதான் சொன்னேன், நான் கையில் வச்சு சாப்பிட்றேன்.
சுடேரியோ
இது ஒரியோ. ஒரியோன்றது பிரான்ஸில் ஒரு சூப்பர் பிஸ்கட்.
பிஸ்கட்
உங்களோட நாடெல்லாம் இருக்கும். நாட்டு சர்க்கரை பாருங்க, நாட்டு சர்க்கரை போட போகிறேன். ஆனால் நான் நாட்டு சர்க்கரையோட ஒரு நாளும் பாலப்பம் சாப்பிட்டு பார்க்கல.
ஆ
ரெண்டே தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுன்னு சொல்கிறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. இந்த அப்பத்தின் அளவு, அது இந்த பாலின் அளவு ஒன்றும் வளைஞ்சு வழியில் போகாமல் இல்லை. இது மற்றது இந்த முறுமுறப்பு தன்மை. இது சொல்லு வேலையில்
நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கு.
அது என்னென்னா அந்த பனங்கட்டின்ற வாசம்.
நாட்டு சர்க்கரை உங்களுக்கு என்ன தெரியுமே? பனங்கட்டி.
பனங்கட்டியோ?
கித்தூள் என்ன கருப்பொடி
கித்தூர் பனங்கட்டி மாதிரி நல்லா இருக்கானா?
இது பனங்கட்டியா அந்த தூள், அந்த பனங்கட்டியை தூளாகண்டு இதாண்டது.
எனங்காட்டி தூள்.
இதுன்ற டேஸ்ட் என்ன சொல்லுங்க? பனைமரத்துக்கு என்ன ஒரு பேர்? அமுத கற்பகதரு.
கற்பகதல்.
கற்ப என்ன?
அந்த கற்பகதருன்ற இதல்ல எப்படி இருக்கும்? ஆ சுட சுட சுட்டு தர சுட பக்கத்தில் இருந்து விருப்பமான இங்கே விழுந்து போச்சு.
இல்லை இல்லை, பிரச்சனை. நீங்கள் தான், நீங்கள் தான் பிரச்சனை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
விருப்பமான சுவையலோட சாப்பிட்டு கொண்டிருக்கிற இந்த இது எல்லாருக்கும் வராதான், எல்லாருக்கும் கிடைக்காது. இப்படி சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. சும்மா தச்சையில லாச்சப்பில்லை கண்டது என்ன தெரியுது? நான் இதான்ற விழுகுது.
ம்
லாச்சப்பில் சாப்பிட்டுருக்கிறோம், லாக்கர்னோவில் சாப்பிட்டுருக்கிறோம், srilanka வில் சாப்பிட்டுருக்கிறோம். ஆனால் இப்படி பாலப்பம் சாப்பிட இல்லையா? மற்ற என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன்.
பஸ்.
இந்த பாலப்பம் ஐயோ ஒருக்கா srilanka வுக்கு இவன் வர சொல்லி என்ன கேட்டவன் நான் மாட்டை சொல்லி போட்டேன். மாட்டாடு சொல்ல இவ போவிட்டான். போய் அங்கே என்ன சாப்பிட்டேங்க கேட்டேன். சரியோ அவ சொன்னா பாலப்பம் சாப்பிட்டாங்க. எனக்கு அவங்க எரியவும் ஊரவும் தான் எங்கிட்டு உடனே மத்தியானம் டிக்கெட் புக் பண்ணி வெளிக்கிட்டு போய். அப்போ அந்த நேரங்களில் இந்த பாலப்பங்கள் விலை குறையும். நீங்கள் பாலப்பம் அப்போ எப்படின்னு தெரிஞ்சிருந்தா இவ்வளோ காய்ச்சல் வலிச்சு srilanka வுக்கு போயிருக்க மாட்டேன் நான். அப்புறம் உடனே வலிக்கிட்டு போய் அடுத்த நாள் பாலப்பம் தான். இப்போ நாங்கள் போனால் அங்கே ஒவ்வொரு நாளும் பாலப்பம் பண்ணி கொண்டு வருவேன்.
இது சாக்லேட் தானே
இது சூப்பர் டேஸ்ட். எனக்கு இது நல்ல விருப்பம்.
ஆ கேரமல்.
இப்படி
சாப்பிடுங்க. என்ன போட்டா
என்ன கொஞ்சம் போடுங்க.
கீழால ஒன்று.
சில வேளையில் கீழே ஒழுக பார்க்கமா என்ன
ம்.
அதை பற்றி கவலைப்படுறேன் நான். எத்தனை டிஷர்ட்டுகள் எத்தனை புள்ளவர்கள் எல்லாம் பழுதா போச்சு.
சாப்பிடுங்க.
எவ்வளோ எவ்வளோ நேரம் ஏற்ற வேண்டி இருக்கிறேன்.
எனக்கு நடக்கிற இது வீட்டை நீங்களா வேச்சு வாங்குவீங்க.
என்ன இதுன்னு சொன்னால் எனக்கு ஒரு உதவி செய்யணும் நீங்கள்.
சொல்லுங்க.
இந்த அப்பம் ஓர்டர் வரும் இல்லை உங்களுக்கு கல்யாண வீடுகளுக்கு, என்னையும் கூட்டிக்கொண்டு போ.
ஓ ஆமாம், பிரச்சனை இல்லை.
சூரத்துக்கு அண்ணன் அப்ப சூரத்துக்கு
ஆ சொல்கிறதுக்கு இல்லை, சொல்கிறதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கு.
ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க.
அது பிரச்சனை இல்லை.
இப்படி ஒரு ஆளுக்கு நான் வாழ்வாதாரத்துக்கு ஸ்லோனில் ஒரு ஆளுக்கு அப்பம் செய்ய காட்டி கொடுத்து அந்த பிள்ளை நல்லா ஓடுது துணிச்சியில்.
ஆ
ஆ
ஆ அவங்க என்னென்னு காட்டி கொடுத்தாங்க?
அங்கே நான் அவளுக்கு கொஞ்சம் உதவி செய்தேன். நான்
உதவி
என்னென்னு காட்டி கொடுத்தாங்க இங்கே இருந்து?
எப்படி ப்ரிப்பேர்?
அவள் இப்படி சட்டியை எல்லாம் பண்ணி அப்பமெல்லாம் இப்படி செய்து நான்
செய்து
நீங்கள் அங்கே போய்
வந்து இங்கிருந்தே
இல்லை இல்லை, இங்கே இருந்து
இங்கே இருந்தா
வந்து கொஞ்சம் உதவி செய்தேன் நான்.
இங்கே இருந்து அனுப்பி உதவி செய்து செய்தான்.
அடுப்புக்கும் சட்டி அதுகள்
ஆ ஓகே ஓகே.
ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் சொல்ல போகிறேன், எனக்கும் ஆசை வந்து விடுது.
சாமான்கள் அதுக்கு உதவி செய்து.
அப்போ சாப்பிட்ற ஆசையில இருந்து இது என்ன ஒரு கரண்டி என்ன ரெண்டு கரண்டி அதான்.
ரெண்டு கரண்டி என்ன கிட்ட வச்சு கிட்ட வச்சு பிடிங்க அண்ணா.
கவனம் கை.
துணி வச்சிருக்கலாம் நீங்கள் அண்ணா.
சரி, இனி நான் இதை சுற்றுறோம்.
சுத்துங்க சுத்துங்க, நல்லா சுத்துங்க, நல்ல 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 நல்லா
அதை கேளாது, இந்த சுற்றுற வேலையெல்லாம் எனக்கு சரி வராதான்.
வைங்க.
இதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான்
இருந்தாலும்
பாலை விடுங்க அண்ணா.
அவ்வளோ வருது. என்ன
பால் ஒரு கரண்டி என்ன?
ஓம் ஓம் ஓம்.
எடுத்த வீட்டுக்கு வளையல தானே.
சரி, இனி இது மூடுறதே.
இதை மூடுங்க அண்ணா இங்கே.
சரி,
நல்லா சமைப்பார் தானே?
ஓ அது
அது எல்லா சாப்பாடும் சமைக்கிறேன்ல பாப்போம், செய்திருக்கிறேன் என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போமா.
ம்
அது அந்த
புது பழக்கம் தானே.
கை பக்குவம் இருக்கேனே.
ஆ அதானே அதானே.
வாழ.
ஓகே.
ஓகே, இங்கே பாருங்கோ, நான் சுட்ட அப்பம்.
இன்றைக்கு இதுதான் tamil kilavan சுட்டப்பம். மறுபடியும் பாருங்க.
ஆ
அப்புறம் லேட்டாக விட்டேன்னா அது அழியாது.
ஓகே ஓகே. இப்போ இது வேறு என்ன போட போகிறீங்க? முட்டை அப்பது
இது மிளகு மிளகு
மிளகு உப்பும்
மிளகு முட்டை இதே முருகா சாப்பிடுவாங்க.
முட்டையும்
முட்டை அப்பம், அதோட சம்பளம்
சம்பளம் நீங்கள் போட்டு.
மாசச்சம்பல். ஆனால் மாசச்சம்பல் இல்லை. என்ன மாதிரி இருக்கு?
உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்க.
<laughs>
இல்லை முழுக்க எடுத்து போடாதயா.
இப்போ இதில் பிச்சை தாங்க நீங்கள் பிம்மி கண்டுறீங்க.
ஆ
அப்போ
என்னை இவர் தானே பிக்க சொல்லி சொன்னவர்.
ஆ அதை சொல்லுங்க,
ஒன்றும்
அதை சொல்லுங்க. இவர் தானே கேட்டவர் விற்க சொல்லி.
சும்மா
எனக்கு இப்படி இருக்க வேண்டியது தெரியா பிக்க சொல்லி போட இப்படி சொல்றீங்க.
நான் சாப்பிட முதல் சொன்னேன். நான் சாப்பிட்டு பார்த்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கல்லோ, இப்போ இந்த முடிச்சு போடுவேன். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டேன், நிறைய சாப்பிட்டுட்டேன், மனமாக சாப்பிட்டுட்டேன்.
எனக்கும் அந்த இரும்பு சட்டியில் வாங்க
நான் சொன்னேன் எல்லா இடங்களையும் போய் சாப்பிட்டேன். நான் ஜெர்மனில் சாப்பிட்டுட்டு வாங்க ஊருக்கு கொண்டு வந்துடுறாங்களே என்ன.
நல்ல டேஸ்ட்.
ஆனால் அதை விட இது டேஸ்ட்டாக இருக்குது என்ன, அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன செய்கிறேன்னு சொன்னால், இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தால் தெரியும், இந்த அப்பம் பிடிக்குமா இருந்தால் நீங்கள் டெலிஃபோன் பண்ணுங்கள்.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
உங்களோட விழாக்களுக்கு உங்களோட நிகழ்வுகளுக்கு வந்து அப்பம் செய்து தருவேன். நான் என் இதில் எல்லாத்தையும் இதில் போட்டு விட்றேன். மற்றது வேறு என்ன நான் சொல்கிறது, நல்ல சூப்பர் தரமான அப்பம், பாலப்பம், அந்த கரமல், நாட்டு சர்க்கரை, நார்மல் சீனி, இது என்னன்னு சொல்கிறோம்,
நன்றி நன்றி நன்றி. ஒரே ஒரேயோ
ஒரு
ஆரியோன்னு சொல்கிறோம், ஃப்ரெஞ்ச் பிஸ்கட் அது. சரி, இதுகளெல்லாம் அரைச்சி செய்தோம். உள்ள சொன்னால் 5 6 5 6 சாப்பிட்டாச்சு. நல்ல சூப்பராக இருந்தது. எங்களை கூப்பிட்டு இன்வைட் பண்ணி நல்ல சூப்பரான. இப்போ உங்களுக்கு நாங்கள் சாப்பிட பார்த்து வாய் விடாதீங்க, உங்களை வேணும் முடியும். நான் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுங்க, வந்து செய்து தருவேன். நல்ல சிறப்பாக.
இல்லை, இப்போ சில வேளையில் இப்போ பர்த்டே பார்ட்டிகள் அப்படி சின்ன பார்ட்டிகளுக்கும் செய்து கொடுக்குறீங்களோ?
ஆ
ஓரளவு தூரமாண்டு சொன்னால் போவோம். ஆக தூரமாண்டா ஒரு கொஞ்சத்துக்கண்டா கஷ்டமாக்கா.
ஆ, கொஞ்சம் ஆக்களுக்குன்னா செய்ய மாட்டீங்க.
ஓகே ஓகே.
ஒரு 50 சோடியண்டா ஓகே.
50 சோடி ஓகே, 50 சோடி சாப்பிடலாம் தானே.
50 சோடி.
இது என்ன?
மினிமம் 50 சோடி.
நான் தனியாக 5 சோடி.
ஓ, 50 சோடிண்டா இப்போ கிட்ட இடமாண்டா,
ஆ
ஆ ஆ ஆ ஆ
தூர இடத்துல 50 சோடின்னு சொன்னால்
ஆ கஷ்டம் என்ன,
ஆ ம்.
அது போக்குவரத்துலாம் கஷ்டம்.
நானே 5 ஜோடி சாப்பிடுவேன். அப்படி என்ன மாதிரி அப்ப பிரியர்கள் நிறைய பேர் இருப்பினேன், கூப்பிடுங்கோ வந்து செய்து தருவேன். நான் இப்போ கேட்டால் தானே என்னையும் கூட்டிக்கொண்டு போக சொல்லி, ஏன்னா என்னையும் கூட்டி ஒவ்வொரு அப்போ அநேகமா இடைக்கிடையாலும் கூட்டிக்கொண்டு போங்க.
ஆமாம். இல்லை, நீங்கள் அப்பம் செய்கிறது இல்லையோ நீங்கள் வந்து
அலுவலர் உள்ள வந்து இவர் வெயிட் பண்ண சொன்னபடியா போட்டு வைக்கண்டா இதை
சரி சரி, வச்சு விடுங்க, வச்சு விடுங்க.
வைங்க வைங்க வைங்க.
ஓகே, thanks.
இது நீங்கள் இதுக்கே சம்பல் போட்டிருக்கீங்க.
ஆ இப்போ என்னென்ன இருங்க, முடிச்சு விட்டு வந்தாங்க.
எல்லாம் போட்டுட்டேன் அதிலே.
பார்த்தீங்களே, அந்த பொம்பளைக்கு பொம்பளை
ஆ ஆ அது கண்டா ஸ்பெஷலாக செய்வேன் என்ன.
இல்லை, நாங்கள் முதல்ல அதை யோசிக்கல சார், அதில் வைப்போம்.
அதான் அடுப்பு பாட்டிங்க மற்றது.
இல்லை, அது அவிய இல்லை, அது அவிய இல்லை,
சரி, அப்போ நான் கொஞ்சம் அப்போ உணவு தந்தேன் இல்லை முந்தி,
ஆ
அதை கடன்.
அந்த அப்பத்தை இப்போ திருப்பி தந்துடும்.
பரவாயில்ல, எடுங்க எடுங்க.
சரியோ? ம் அப்படியா?
சந்தாத்தை விட கூட எடுங்க.
அண்ணா, நான் இன்னொன்று சுட்டு தரேன் முட்டையப்பம்.
இல்லை வேணாம் வேணாம், இல்லை கூடி கூடி போச்சு.
ஆ, உண்மை ஒன்று போடுறேன். ஆ,
5 6 சாப்பிட்டாச்சு.
அதை பற்றி நீங்கள் வெக்கப்படாதீங்க. வேண்டாம், நான் சாப்பிட பிள்ளைங்கன்னா படியாக சாப்பிடுதா
நான் இந்த விதத்தில் பக்கம் பட மாட்டேன். சாப்பாடு சரி நான் சும்மா பண்ணு கேட்டது.
போட்டா உண்டு.
இல்லை, எடுங்க எடுங்க.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ வேறு என்ன, நாங்கள் இதோட விட வருவோம். உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல வேணும்.
ஓகே விடு.
எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு அருமையான அமிர்தத்தை தந்ததுக்கு.
ம், நல்லா இருக்கு.
சரியோ, சூப்பராக இருக்குது. உங்களோட கைவண்ணம் பாராட்டுதற்குரியது. அந்த விஷயத்தை மறந்து வாதீங்க.
ஆனால் நான் நினைக்கிறேன், நாங்கள் ஒரு நாள் உங்கள்ட்ட பாலப்பம் சாப்பிடல.
சாப்பிடையில அதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்ருக்குறோம்
ஆ,
நீங்கள்
அன்னைக்கு.
ஃபங்க்ஷனுக்கு
காணையில் ஒன்றுக்கு மாறி
நான் காணல.
அப்போ தானே அன்றிருந்தா அவர் பிடிச்சிருப்பார்.
கண்டிருந்தா நான் சொல்லி
அப்போ தானே நாங்கள் இதோட விட வருகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியை சந்திப்போம். இப்போ நாங்கள் ஒரு பிளானும் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு சொல்லியிருக்கு. இப்போ தங்கச்சி ஒரு யூடியூப் தொடங்க போகிறான். அதாவது வந்து எங்கள்கிட்ட பாரம்பரிய சமையல், அதில் எங்கள்கிட்ட பாரம்பரியம் தான் இப்போ ஸ்டைல்.
முடனா வந்து கொண்டிருக்குது. அப்படியான ஒரு சமையல் தொடங்க போகிறா. அது வெகு விரைவில் அவன் காணொலி வரும். நான் அந்த இதை நான் போய் இந்த அடுத்தடுத்த காணொலியில் லிங்கில் போடுவேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்ன அப்போ நானும் நீங்களும் சேர்ந்தும் எந்த ஒரு இது செய்வோம்.
ஓகே ஓகே
ஓகே,
குசினியோண்டு
ஓகே
சரிதானே?
சமையல்.
ஓகே
நீங்கள் என்ன ஒத்துழைப்பீங்களானே? நீங்கள் ஒத்துழைப்பீங்களானே? நான் ஓகே, அவ்வளோ தான்.
ஆமாம்.
பாய் சொல்லி விடுங்க.
பாய் பாய்.
ஓகே, பாய்.
நன்றி, வணக்கம். ஓகே, நன்றி.
நன்றி.